Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி ஒரு lunch routine vlog பார்க்கலாம். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, சோறு, அப்புறம் காரக்குழம்பு, அப்பளம், முட்டை. இதுதான் ரொம்ப சிம்பிளான lunch மெனு தான். இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து தண்ணி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லையா, அதனால் என்ன பண்ணேன், தண்ணிலாம் ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பாத்திரத்தில் ஒரு பாதி தண்ணி இருந்துச்சு. அதில் தான் எப்போவுமே வந்து நாங்கள் சோறு செய்வோமா, அதனால் அந்த பாத்திரத்துலேயே வந்து அரிசியும் எடுத்துக்கிட்டேன் அப்படியே தண்ணியோடவே. அவ்வளோதான். அது ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சிட வேண்டியது தான். நிறைய பேர் வந்து அடுப்பில் சாதம் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல தண்ணி வச்சுருவாங்க இல்லையா, உல வைப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் அப்படி பண்ணதே கிடையாது. அதாவது அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா தான் அதில் வந்து அந்த ஊற வச்ச அரிசியை சேர்ப்பாங்க. அது என்னன்னே தெரில, எனக்கு அந்த பழக்கம் மட்டும் வரவே மாட்டேங்குது. நல்லா கழுவுவேன், அரிசியை கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அப்படியே அடுப்பில் வச்சுருவேன் நான். அவ்வளோதான். இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு எனக்கே தெரியல. உங்களில் யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நல்லா அரிசியை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்தடுத்த வேலையை செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். இன்னொரு பழக்கம் இருக்குது. முன்னாடிலாம் இந்த அரிசியெலாம் எடுத்து சாப்பிட்டுட்ருப்பேன் நான். அப்படியே அரிசி கழுவும் போது எடுத்து வாயில் போட்டுக்குவேன். அப்புறம் தான் யோசித்தேன், அந்த அரிசியை அந்த அழுக்கு தண்ணியோடவே வாயில் போட்டுக்கிறோம் பாருன்னு வேறு நான் யோசிப்பேன். இப்போல்லாம் தான் அதெல்லாம் தெரியுது. அதனால் இப்போலாம் அந்த மாதிரி வாயில் போட்டுக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு அரிசி மட்டும் ரொம்ப பிடிக்கும். இந்த பாஸ்மதி அரிசி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம சும்மாவே, அது ஒரு தனி டேஸ்ட் தான் இருக்கும். ரேட்டும் அதிகம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டும் அதில் இருக்குது. அதனால் சும்மா கிச்சனுக்கு வரப்பெல்லாம் வந்து அந்த பாஸ்மதி ரைஸ் மட்டும் கொஞ்சம் வாயில் போட்டுக்குவேன். எப்போவாது இதெல்லாம் போட்டு அரைக்கணும்னா அதை போட்டு அரைச்சிட்டு கிடப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டு தான் காரக்குழம்பு பண்ண போகிறேன். முருங்கைக்காய் போட்டுலாம் காரக்குழம்பு வைக்கும்போது செம்மையாக இருக்கும்ல. நல்லா திக்காக செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? திடீர்னு இன்றைக்கி என்ன குழம்பு செய்யலான்னு யாராவது கேட்டாங்கன்னா உடனே நான் என்னோடய ஆப்ஷன் ஃபஸ்ட்டு என்னவாக இருக்கும்னா, ஓகே அப்போ இன்றைக்கி நான் காரக்குழம்பு வச்சிடுறேன் அப்படின்றவேன். அது எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி என்ன செய்வான்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் காரக்குழம்பு தானே செய்ய போகிறேன்னு அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க. கரெக்டாக நானுமே அதை தான் யோசித்து வச்சுருப்பேன். எட்டு வருஷம் ஆகுதுல்ல, இது கூட தெரியலனா எப்படி அவங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு வேவ்லென்த் இல்லை. சரி ஓகே, இந்த பக்கம் வந்து தண்ணி வந்து அது நல்லா அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி வந்து அதில் வந்துக்கிட்டு இருக்கு. ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லையா, அதுதான். அதுக்கப்புறம் சரி ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், இதுதான் எடுத்திருக்கேன். நானே கடைக்கு போய் முருங்கைக்காய் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். இது எங்கள் வீட்டில் இருந்து போய் எங்கள் எங்கள் வீட்டில் சித்தப்பா போய் வாங்கிட்டு வந்தாங்களா, அது நல்லா தடியான முருங்கைக்காவை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது ஆக்சுவலாக அது முத்துன முருங்கைக்கான்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. நான் கட் பண்ணும்போது பாருங்களேன், அதை நான் திருக்கி திருக்கி பார்ப்பேன், இந்த முருங்கைக்காவை போய் வாங்கிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி ஓகே, நம்ம வேலையை பார்ப்போம். வாங்கிட்டு வந்து தரதே பெருசு, இதை விட நொட்டு வேறு சொல்லிகிட்டு இருந்தா எப்படி சொல்லுங்கள். அதனால் சில சமயம் நான் இப்படி கொஞ்சம் ஆதங்கப்படுவேன், என்ன இப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்துடுறதே பெருசு, இதில் இது வேறு நீ நொட்டு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே நான் நினச்சிட்டு அப்புறம் கம்முன்னு ஆகிடுவேன். ஓகே, என்கிட்ட வந்து இந்த சாப்பர் வந்து இப்போ இருக்குது, அந்த சின்னது ஒன்று இருக்குது, அந்த கார்னரில் இருக்குது பாருங்களேன், அந்த இடி உரல் பக்கத்துலேயே ஒரு சாப்பர் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கா. அது வந்து நம்ம ஒவ்வொரு வெங்காயம் தான் போட்டு நம்ம இது அது வந்து சாப் பண்ணுற மாதிரி இருக்குமா, அதனால தான் அதை எடுக்கிறதே இல்லை இப்போலாம். எதுனா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து அதை எடுத்துக்கிறது. லைக் இந்த கேரட்லாம் இது பண்ணுறதா இருந்துச்சுன்னா மட்டும் தான் அதை யூஸ் பண்ணுவேன் இப்போலாம். பெருசாக ஒன்று வாங்கணும், கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி பார்க்கணும். பாருங்கள், முருங்கைக்காய் வந்து என்னடா இவ்வளோ தடியாக இருக்குன்னு சொல்லிட்டு திருக்கி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அது முத்தலா என்ன இது ஒன்றுமே தெரியலை. முன்னாடிலாம் நான் ஊருக்கு போகிறேன், இல்லாட்டி எங்கள் வீட்டிலேருந்து ஊர்லேருந்து வராங்க அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா முருங்கைக்காய் வந்து ஒரு முப்பது நாற்பது முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் அதையே ரெண்டு மாதம்லாம் வச்சு ஓட்டுவேன். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நமக்கு எல்லா பொருளும் இந்த லெமனு, அப்புறம் முருங்கைக்காய் அந்த மாதிரி ஐட்டம்லாம் ஓசியில் வந்துட்டு திடீர்னு கடையில் வாங்க போகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் சரி ஓகே, என்ன பண்ணுறது, ஆனால் இதுதான் நிஜம் இல்லை, இன்னும் எத்தனை காலம் தான் நமக்கு அந்த மாதிரிலாம் ஊர்லேருந்து வந்துட்டுருக்கோம் சொல்லுங்கள். அதனால் கடையிலே வாங்கி பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போல்லாம் கொஞ்சம் லெமன் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காவுமே வந்து ஒரு மூணே மூணு தான் இருந்துச்சு. சரி அது போதும், ஏன்னா வீட்டில் வந்து எங்கள் வீட்டாலாம் வந்து கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. அவங்க வெறும் இந்த முருங்கைக்காய் மட்டும் ஒரு ரெண்டு பீஸ் வச்சு கொடுத்தா போதும், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த வெயில் டைமில் வேறு எறும்பு தொல்லை வேறு தாங்கவே முடியல. நான் இங்கே நின்றுட்டுருக்கேன்ல, அந்த சிங்க்கு கீழே தான் குப்பை தொட்டி வேறு வச்சுருக்கோமா, டஸ்ட்பின் வச்சுருக்கேன் சரிங்களா. அந்த இடத்துல வேறு எதனா ஒன்று கிடந்தா போதும், உடனே எறும்பு முச்சிருது. அதுவும் அந்த கடி எறும்பு இருக்குல்ல, அது நிற்கவே முடியல. கால் கிட்டலாம் இப்போ ஒரு எறும்பு கடிச்சிருச்சு, அதை தான் வந்து உதறி விட்டுட்டு இருந்தேன். சில சமயம் நைட்டிலாம் தூக்கி சொருகிக்கிட்டு தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நைட்டில் ஏறிடுச்சுன்னா அவ்வளோதான், உடம்பு முழுக்க ஏறிடுது, அந்த மாதிரி ஆகிடுது. ஓகே, இப்போ எல்லா காயுமே நல்லா தோலெல்லாம் உரித்து கழுவி வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி புளியை வந்து ஊற போட மறந்துட்டேன். நான் ஏற்கனவே வந்து அந்த சோறு இது பண்ணி அரிசி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் தண்ணி அதிகமாக இருந்தது. ஓகே, அந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் இந்த புளி தண்ணி புளிக்கு ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து இதில் ஊற்றிருந்தேன். ஏன்னா அளவுக்கு அதிகமாக தண்ணி இருந்துச்சு, இல்லாட்டி சோறு கொதிக்கும் போது அது வேறு கீழே ஊற்றிரும், அது வேறு நமக்கு தண்ணி வேலை வேறு. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி தான் இதுக்கு யூஸ் பண்ணேன். உங்கள் வீட்டிலலாம் எத்தனை முறை அந்த மாதிரி காரக்குழம்பு செய்வீங்க சொல்லுங்கள்? வாரத்தில் நான் ஒரு ரெண்டு முறையாவது காரக்குழம்பு வச்சுருவேன். இந்த சண்டே அந்த மாதிரி டைமில் வந்து நான்வெஜ் எடுத்துருவோம். மீன் வாங்கிட்டோன்னா அந்த ஒரு ரெண்டு வாரம் மீனாகவே தான் இருக்கும். சாம்பார், மீன் வறுவல், அப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் மீன் குழம்பு, இதே மாதிரி தான் இருக்கும். மீன் வாங்கினா அந்த அட்ராசிட்டி நடக்கும் வீட்டில்.
எப்படா அது காலி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கிச்சன் வந்து ரொம்ப கவிச்ச வாடை அடிச்சுக்கிட்டே இருக்குமா லைட்டாக, அது வேறு சுத்தமாக பிடிக்காது. ஃப்ரிட்ஜுமே அந்த மாதிரி வாடை அடிக்கும். அதனால தான் பாருங்கள், எங்கள் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே பொருள் வந்து ஃபுல்லாக இருக்கும். எனி டைம் முட்டை நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த முட்டை, பால், தயிர்லாம் வந்து பஞ்சமே இல்லாமல் எப்போவுமே இருக்கும். அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் தெரியுமா? எங்கள் வீட்டில் நான் பிஃபோர் மேரேஜ்னால் வேணும்னா வாங்கிக்குவோம் நாங்கள் அந்த மாதிரி. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே சரி இந்த தயிர் முட்டைக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. அது அது ஒரு கொடுப்பனை தான் நினைக்கிறேன் நான். அதுவும் குழந்தைங்களாம் இருக்காங்கள்ல, அப்போ நமக்கு அந்த வீட்டில் கண்டிப்பாக முட்டை இருந்தே ஆகணும். ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் இது எப்போவுமே இந்த வீட்டு பழக்கம் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணுறாங்க. அது இது ஒன்றும் எனக்கு தப்பாக தெரியல. நிறைய வீட்டில் வந்து முட்டையை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்றாங்க. அது எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளே இது முட்டை காலி ஆயிருமா, அதனால் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறது. பின்ன எதுக்கு அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க சொல்லுங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கும் போது? அதனால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜிலே வச்சுருவேன். அது மேலே கொஞ்சம் இது மாதிரி அதோட அழுக்கெலாம் இருந்துச்சு அந்த முட்டை மேலே, அதனால் அதையும் வாஷ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைலாம் நான் அதை வாஷ் பண்ணாமல் போட்டேன். ஏன்னா முட்டை வெடிக்கும் போது சில சமயம் அந்த அழுக்குமே அந்த முட்டைக்குள்ளே போயிடும்ல, அப்படிலாம் நான் யோசிப்பேன். யாரெல்லாம் அந்த மாதிரி யோசிக்கிறது உண்டு சொல்லுங்கள்? அதனால் அதையும் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி வைப்போம்னு சொல்லிட்டு அதை கழுவிட்டுருக்கேன். அவிச்ச முட்டை தான் இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு அவ்வளோதான். மற்றபடி நாங்களாம் அந்த அப்பளம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்குவோம். அடிக்கடி அவிச்ச முட்டை சாப்பிட்றதும் பிடிக்க மாட்டுக்கு. இந்த நல்லது எதுவுமே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது பாருங்களேன். அவிச்ச முட்டை சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, நான் அவிச்ச முட்டை சாப்பிட்றதா இருந்தால் அது உங்களுக்கே தெரியும். சில பேர் என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முட்டையை வந்து நான் பிச்சு பிச்சுலாம் சாப்பிட மாட்டேன். அவிச்ச முட்டை இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா இருக்குது, அது வீணாக போதே அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு அப்படின்னா அதை ஒரே வாயில் போட்டுருவேன். என்னோடய பழக்கமே அதுதான். அப்போ தான் எனக்கு அந்த முட்டை சாப்பிட்ட ஒரு திருப்தியே கிடைக்கும். இல்லாட்டி எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு சாப்பிட்டா வேறு கவுச்சி வாடை அடிக்குதுன்னு வேறு நான் யோசிப்பேன். நான் அதனால் அது ஒரே வாயில் போட்டால் ஒன்றும் தெரியாது. அதுவும் சுட சுட சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆறி போச்சுன்னா தொடக்கூட மாட்டேன். அந்த மாதிரி சில பழக்க வழக்கங்கள்லாம் அது என்னன்னு தெரில, மாற்றிக்கவே முடியல. கொஞ்சம் இவ்வளோ இப்போ இவ்வளோ வளர்ந்துட்டோமே, எத்தனை வருஷம் ஆகிட்டேன், ஏழு கழுதை வயசாகிடுச்சு, இன்னுமே வந்து சிலதெல்லாம் மாற்றிக்கவே முடியல. இன்னுமே சைல்டிஷோட அந்த சைல்டிஷ் பிஹேவியர் சொல்லுவாங்கள்ல, நான் அது மாதிரி பழசை சாப்பிட மாட்டேன், ஆறி போச்சுன்னா சாப்பிட மாட்டேன், அந்த மாதிரிலாம் பழக்கம் இன்னுமே என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் மாற்றிக்கவே முடியலை. எவ்வளோ சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து நீ மாற்றிக்கணும், உனக்கே ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு வந்து அது மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இதுலையாவது நான் மாறாமல் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவேன் நான். சரி, இந்த பக்கம் இன்னொரு டாஸ்க் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெங்காயம் வெக்க வெட்டுற டாஸ்க்கு. ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம சமையல் பண்ணும்போது வெங்காயம் வெட்டுறது தான் எனக்கு தலையாய கடமையாக இருக்கும். அது ஒரு ரெண்டு வெங்காயத்தை சர சர சரன்னு வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். நான் ஒரு முக்கால் மணி நேரத்தில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். எனக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இந்த ஒரு மாதிரி ரொட்டீன் vlogலாம் எடுத்துகிட்டு நான் செய்யும்போது தான் எனக்கு டைம் ஆகுமே. இல்லைன்னா எப்படா அந்த கிச்சனை விட்டு வெளியே வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு முடிச்சுட்டு வெளியே வந்துடுவேன் நான்.
அதனால தான் மேக்ஸிமம் வந்து நான் காரக்குழம்புக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அது உடனே செஞ்சுட்டு வந்துடலாம்ல. அதுக்கு சைட் டிஷ் வந்து பொரியல் கூட எதுவுமே செய்ய மாட்டேன். முட்டை அப்பளம் அது செஞ்சு வச்சுட்டு வந்துகிட்டே இருந்துருவேன், அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் வெக்கெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா மழை இன்றைக்கி செம்ம மழை பெஞ்சுது. அது மாதிரி வெயில் சுத்தமாகவே இல்லை. ஒரு மாதிரி சில்லுன்னே தான் இருக்குது வீடெல்லாம். லைட்டாக மழை பெஞ்சுது, தூறல் போட்டுச்சுன்னா தான் கஷ்டம் நமக்கு, வெக்கையை கிளப்பி விட்டுரும். ஆனால் இந்த மாதிரி நல்லா ஜோர்னு மழை பெஞ்சு தரெல்லாம் காயவே இல்லை, இன்னும் வெளியே ஈரமாகவே தான் கிடக்கு. அதுல தான் தெரிஞ்சிருக்கு நல்லா மழை பெஞ்சிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதிகமாக வேர்க்கவும் இல்லை. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல தான். சரி, முதல்ல அந்த எண்ணெயில் என்ன பண்ணிடலாம், அப்பளத்தை பொரிச்சிடலாம். இல்லாட்டி அதுக்கு ஒரு தனியாக நம்ம எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயை மதியம் மறுபடியும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முன்னாடியே வந்து அப்பளத்தை பொரித்து வச்சுட்டு அதே எண்ணெயில் வந்து நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்று நான் எனக்கு இன்னொரு பழக்கம் இருக்குது. சோறு நமக்கு எல்லாம் கொதி வந்த பிறகு தானே அதில் வந்து உப்பு போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், இப்போ அது கொதியே வரல, அங்கே பாருங்கள் அடுப்பில் சோறு வச்சுருக்கேன், நான் அரிசி வச்சுருக்கேன். அதுக்கு நான் முன்னாடியே உப்புலாம் போட்டுட்டேன். அதுக்கும் உப்பு போட்டுட்டேன், முட்டைக்கும் உப்பு போட்டுட்டேன். கொதி வந்த பிறகு எல்லோரும் முட்டை உப்பு போடுவாங்க, நான் அது முன்னாடியே போட்டுருவேன். ஏன்னா கண்டிப்பாக அந்த இடையில மறந்துடுவேன். சோறு நல்லா வெந்துடும், அதுக்கப்புறம் உப்பு வந்து எல்லாத்துக்கும் சேருமா என்னன்னு யோசிப்பேனா, அதனால் உப்பே வந்து முன்னாடியே போட்டுருவேன். ஆனால் வந்து என்னடா இவ எல்லாம் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் யோசிப்பீங்க, இதை முன்னாடி போடுறதுக்கு அதை பின்னாடி போடுறா, அதை பின்னாடி போடுறதுக்கு முன்னாடி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சாப்பாடு சாப்பாடு மாதிரி தான் வரும். அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை. அதனாலே நான் வந்து இது என்னடா ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே எனக்கு வந்த வாக்கில் செஞ்சுட்டு போயிட்டே இருந்துருவேன். அவ்வளோதான். வீட்டில் வேறு கேபி இல்லையா, அதனால் இன்னொரு பேக்கெட் அப்பளம் கூட நான் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் ஒரு ஏற்கனவே கால்வாசி இருந்துச்சு. சரி அதுவே சட்டி ஃபுல்லாக வரவும் அப்போ இதுவே போதும். அவன் இருந்தால் தான் சும்மா சும்மா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அவனும் இல்லையா, அவன் வந்து அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிருக்கான். அதனால் இந்த அப்பளமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அப்பளம் பொரிச்சாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு தாளித்து விட்டுற வேண்டியதுதான். இன்றைக்கி ஒரு இன்னொரு பெரிய இன்சிடென்ட் வேறு நடந்தது. அதை அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. நான் அந்த மாதிரி சமையல் வீடியோலாம் போடுறதுனால, ஏய் இதெல்லாம் நான் செய்கிறதுனால நான் ஒன்றும் அப்படியே சமையலை கில்லாடி சமையல் ராணி அப்படிலாம் நான் ஒன்றுமே சொல்லலைங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, என் மனசு குளிர்றதுக்காக சொல்லுவாங்க, சூப்பராக சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் பா சொல்கிறாங்களே அந்த நேரத்தில் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குவேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு வந்து நிறைய மிஸ்டேக்லாம் நடக்கும் இதில் சமைக்கும்போது. என்ன ஒன்று, நான் சமைக்கும் போது யாரையுமே இது பண்ணிக்க மாட்டேன், எதிர்பார்க்க மாட்டேன். ஒரு சமையல் செய்கிறோமா நானே எல்லாத்தையும் வெட்டுறதுலேருந்து அது வெட்டுறதுக்கு நம்ம என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுறோமோ அந்த பாத்திரம் கீத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு மொத்தமாக முடிச்சுட்டு வந்துடுவேன் வெளியே. அந்த மாதிரி வெங்காயத்தையும் நல்லா வதக்க விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கணும், சரிங்களா. இது நல்லா வதங்க வதங்க தான் டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதனால் அது நல்லா வதங்குறதுக்கு விட்டுட்டேன். ஒரு எக்ஸ்ட்ரா அப்பளம் பேக்கெட் ஓப்பன் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். அடுத்த முறை வந்து தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழத்தை அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டேன். ஏன்னா இது வந்து வதங்குற டைமில் நம்ம சும்மா நின்றுட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு தக்காளியை வெட்டினேன். வெட்டிட்டு அதில் வந்து கொஞ்சமாக பூண்டு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போல் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு குட்டி டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இந்த நாலுத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சில பேர் சோம்புலாம் காரக்குழம்புக்கு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு முறை கருவாடு குழம்புக்கு சேர்த்துருந்தேன், ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன், அந்த கொரோனா டைமில் தான். அதுலேருந்து காரக்குழம்புக்கெல்லாமே நான் சோம்பு போட ஆரம்பிச்சிட்டேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? சீரகம், சோம்பு, பூண்டு, தக்காளி இந்த நாலுத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தேங்காவே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி இது சேர்த்தாலே போதும், குழம்பு நல்லா திக்காக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே இதெல்லாம் இப்போலாம் வந்து இதாக ஃபாலோ பண்ணுறேனே. தக்காளியை வதக்கிற ஒரு இதுவே கிடையாது, பேஸ்ட்டு தான் ஃபுல்லாக. அதாவது தக்காளி பேஸ்ட்டை சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னும் சரி, கத்திரிக்காய்லாம் இருந்துச்சு இல்லையா, அதை வெட்டவே இல்லை, காம்பை மட்டும்தான் நறுக்கி வச்சுருந்தேன். அதனால் கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுத்தையுமே சேர்த்து வதக்க போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் அதுவுமே இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்குன்னு சொல்லிட்டு அதையும் வெட்டி போட்டுட்டேன். கடைசியில் இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருந்தது, அது என்னென்னு பாருங்களேன். நல்லா வதங்கட்டும் சொல்லிட்டு தான் அந்த கத்திரிக்காவை நான் முன்னாடியே போட்டேன். ஆனால் வந்து அது போட்டு ஒரு நாலஞ்சு கிண்டு தான் கிண்டினேன், ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகலை. அதுக்குள்ளே தக்காளி அரைச்சி அந்த தக்காளி பேஸ்ட் இதுக்குள்ளே சேர்த்துட்டேன் நான். அந்த மாதிரி பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் எதனா ஒன்று அவசரம் கொடுக்க வேலைலாம் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா நம்ம டக்குன்னு சமைச்சு முடிச்சுட்டு வெளியே வரணும்ல, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் சும்மா தான் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் வெட்டி முறிக்கிற வேலை இல்லை. இருந்தாலும் சரி ஓகே, எதனா செல்ல எதனா நோண்டிகிட்டு இருப்பேன், அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பேன். அதனால தான். ஓகே, இப்போ வந்து அந்த தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்துட்டேன் பார்த்தீங்களா. அதை நான் வதக்கவே விடலை. அந்த கத்திரிக்காய் அந்த அளவுக்கு ஒரு பொறுமை இல்லை என்கிட்ட, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணியுமே ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. ரொம்ப தண்ணி சேர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அது நமக்கு வத்துறதுக்கு நேரமாகும். இது கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா மசாலா தண்ணியில் சேர்த்துக்கலாம்னு சொல்லிவிட்டு அந்த ஜாரை மட்டும் கழுவி ஊற்றிக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வரதுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஓகே, அவ்வளோதான். இது மாதிரி நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் யோசித்தேன், உப்பு போடவே இல்லையே குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு அது வேலை முடியும் இல்லையா, சீக்கிரம் வதங்கிரும். அதனால் உப்பும் போடல. அதுக்கப்புறம் தான் உப்பு போடணும்னு சொல்லிட்டு அப்புறம் அதை போட்டேன். இடையில நம்ம கொஞ்சம் பசிக்கும்ல, அதனால் என்ன பண்ணேன், ஒரு அப்பளத்தை எடுத்து வாயில் போட்டுவிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் அந்த தட்டை மூட முடியல சொல்லிட்டு தான் ஒன்று எடுத்து வாயில் போட்டேனே, சரி அதை ஒன்று சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ தான் தெரியுது அபி கபிலாம் ஏன் சும்மாவே அந்த அப்பளத்தை சாப்பிட்றாங்க எடுத்து எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சோறு சாப்பிடும்போது நமக்குன்னு வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்கன்னா, அம்மா எனக்கு அப்பளம் வேணும்னு கேட்கும்போது சரி பிள்ளைங்களுக்கு அப்பளத்தை கூடவா கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துருவேன் நான்.
அப்புறம் நான் வெறும் சோறு அப்புறம் இந்த கருப்பட்டி ஊறுகாய் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்ருப்பேனா, இப்போ தான் தெரியுது அதோட டேஸ்ட்டு. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக வந்து இன்றைக்கி செம்ம மழை பெஞ்சுதுன்னு சொன்னேன்ல, அதனால் ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சுண்டல் ஊற போட்டிருந்தேன். இந்த பீச் சுண்டல் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க, வெளியே எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு இன்றைக்கி. அப்படியே வெக்க வெயில் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்தது. போன வருஷம்லாம் சம்மரில் அந்த மே மாதம் ஸ்டார்டிங்லேயே மழை பெஞ்சுது. பா பார்த்தீங்களா, மழை பெய்யுது தெரியுதா உங்களுக்கு? தூறல் போடுறதுல பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. போன வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபஸ்ட் வீக்லாமே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. என்னடா மே மாதம் இப்படி மழை பெய்யுதுன்னு நினச்சோம். மழை பெஞ்சாலும் குத்தம், மழை பெய்யலனாலும் குத்தம், வெயில் அடித்தாலும் குத்தம், வெயில் அடிக்கலனாலும் குத்தம். என்னத்தை சொல்கிறது போங்க. மழை பெஞ்சால் துணி காயாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னடா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கே வெயில் அடிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏங்குவோம். மசாலாலாம் காய வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் அடிச்சிட்டே இருந்ததுன்னா மழை ஒரு நாள் கூட பெய்ய மாட்டேங்குது, ஒரு நாள் பெஞ்சு குளிர் வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையை பிடிச்சி கத்துவோம். அந்த மாதிரி இருக்கும்ல. என்ன ஒரு எண்ணம்ல நமக்கெலாம். அதான் மனுஷ புத்தி எல்லாமே அப்படி தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இதை பார்க்குறத உள்ளே போய் சமையலை கவனிப்போன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அப்படிக்க உள்ளே போயிட்டேன். என் பிள்ளை வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்துச்சு. சரிம்மா நீ சைக்கிள் ஓட்ட சொல்லிட்டு நான் அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் முட்டை முட்டை வந்து நான் என்னடா ரொம்ப நேரம் முட்டை அடுப்பில் இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் சிம்மில் வச்சுருக்கேனா, இல்லாட்டி முட்டை வந்து ஒரு கொதி வரும்போது அப்படியே வெடிச்சிருது. வெடிச்சிருது மீன்ஸ் அது அப்படியே பிளவு ஏற்பட்டுருது. அதனால் அதை கொஞ்சம் சிம்மிலே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடும் கொதிய கொதி வந்துட்டு இந்த காரக்குழம்பு வந்து என்ன ஆகிட்டுன்னா நல்லா அதுவுமே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதங்க ஆரம்பிச்சிட்டு சுண்டலுக்கு வந்து காலையிலே ஊற போட்டுட்டேன். எனக்கு இந்த சுண்டல் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, இது பீச் சுண்டல். என் பொண்ணு என்னடா நான் வீடியோ எடுத்துறதை பார்த்துட்டு இப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போனா, இரு உன்னை அடுத்த வீடியோவில் ஒன்று எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி நம்ம ஈவினிங் தான் செய்ய போகிறோம், இருந்தாலும் மத்தியானமே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிடலாம் பீச் சுண்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மத்தியானம் ஒரு சின்ன குட்டி தூக்கம் வேறு போடுவேனா, அதனால் வந்து தேங்காய் மாங்காய் இந்த ரெண்டுத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வந்து சாப் பண்ணி வச்சிடலாம். அதுவும் எதில் சாப்பரில் தான். ஏன்னா மாங்காவெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நேரம் எடுக்கும். பாருங்கள் என் பிள்ளை ஹாய் சொல்கிறாளாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அதையுமே வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து இங்கே என்ன ஆகிட்டுனா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுவோம். நான் வந்து மசாலாலாம் போட்டுட்டேன். அது வந்து வீடியோ ஆன் பண்ணியிருக்குன்னு நினச்சா கடைசியில் அது ஆஃபில் இருந்திருக்கு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு தான் ஆல்ரெடி போட்டோம்ல, கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணேன். ஓகே, இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதுதான் இனிமேல். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. காரக்குழம்போட ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். புளி தண்ணியை ஊற்றிட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நமக்கு கடைசியாக தொக்கு மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும் தான். அவ்வளோதான். இப்போ வந்து காரக்குழம்பு ரெடி. ஒரு பக்கம் முட்டையுமே ரெடி ஆகிட்டு தான்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து அந்த சுண்டலுக்கு வந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைனாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, ஓகே. நான் வந்து என்ன பண்ணேன், சைட் பை சைடு வேறு பாத்திரம் வேறு சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்போவுமே வந்து தண்ணி இருக்கும். இந்த இந்த முறை தண்ணி இல்லாதனால கொஞ்சம் பாத்திரம்லாம் சேர்த்து வச்சு விளக்குற மாதிரி தான் இருக்குது. அதுவே கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கும் தண்ணி சேர்த்துட்டு அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட்டும் பார்த்தேன், எப்படி இருக்குது, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, நான் வேறு உப்பு செக் பண்ணிகிட்டே இருப்பேன். சில சமயம் உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் அப்புறம் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம மாங்காய் கட் பண்ணிடலாம், இது கொதி வர நேரத்தில் மாங்காய் தேங்காவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து இது பண்ணுறேன். இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் வந்து நான் ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ரீசரில். அந்த தேங்காய் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, மாங்காய் சாப்பிட்டு பார்த்தேன். இந்த சம்மர் சீசனோட ஒரு மாங்காய் தான் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்காது, கொஞ்சம் லைட்டாக தான் புளிப்பு இருக்கும். அந்த டேஸ்ட்டு தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது மாங்காய். அதனால் ஒரு சின்ன துண்டு எனக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வந்து அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு. ஓகே, ஒரு ஒரு சைட் ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, கொஞ்சம் தேங்காய் எடுத்து அதை என்ன பண்ணேன்னா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அது ரொம்ப கட்டியாக இருக்கும்ல, அதனால். சரி ஃபஸ்ட்டு கையில் தான் வெட்டலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த சாப்பரில் போட்டுருவோம் மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பரில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதை இழுத்தேன், நல்லா சாப்பாச்சு. ஏன்னா வந்து இது நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் போட்டு அதில் நம்ம சாப் பண்ணுற மாதிரி இருக்குமா, அதனால தான் நான் அது யூஸ் பண்ணுறதில்ல. அவ்வளோதான். இப்போ வந்து அதை நல்லா வந்து நான் இழுத்து இழுத்து பார்த்துட்டு நல்லா நல்லாவும் நமக்கு வந்து அது குட்டி குட்டியாக ஆயிடக்கூடாது, ஓகேங்களா? அதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, இந்த அளவுக்கு வந்ததும் ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காவையும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் நத்துரு புத்துருன்னு பூ போல் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இன்னொன்று என்ன தெரியுமா, எனக்கு வந்து துருவ தெரியாது. இந்த தேங்காய் துருவல், மாங்காய் துருவல்லாம் சொல்கிறேன்ல, அதெல்லாம் நான் துருவ மாட்டேன். இந்த மாதிரி ஒன்று சாப்பரில் போட்டு அரைச்சி எடுத்துருவேன், இல்லாட்டி வந்து மிக்சியில் போட்டு பேக் மோட் இருக்கு இல்லையா, ரிவர்ஸில் வந்து அரைப்பேன். நத்துரு புத்துருன்னு ஒரு ரெண்டு திருக்கு திருக்கிட்டு எடுப்பேன். அந்த மாதிரி தான். என்ன தான் எவ்வளோ சமைச்சாலும் அஞ்சு கிலோ பிரியாணிலாம் கூட நான் செய்வேன். அந்த மாதிரிலாம் பண்ணால் கூட இந்த மாதிரி சில சில சின்ன விஷயம்லாம் தெரிய மாட்டேங்குது இன்னமும். அது தெரிய மாட்டேங்குதுல்ல, நம்ம அதுக்கு முயற்சி எடுக்கிறது இல்லை, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. துருவல்ன்றது அதை வச்சு துருவுனா நம்ம துருவிட்டு போக போகிறோம். அதுக்கு எனக்கு ஒரு சோம்பேறித்தனம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் அதெல்லாம் நான் இன்னும் இது பண்ணாமல் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சரி இந்த இடமும் கொஞ்சம் நிறைய பொருள்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சா, சரி இந்த கட்டிங் போர்டில் முதல்ல இந்த பச்சை மிளகாவையும் சாப் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இதெல்லாம் நம்ம சிங்க்குள்ளே போட்டு தள்ளிடலாம், அவ்வளோதான்.
அந்த மாங்காய் கூடவே அந்த பச்சை மிளகாயும் சேர்த்து வச்சுட்டேன். இது கூட கேரட்டும் சேர்த்து பண்ணால் இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கும்போதே. இந்த ஒயிட்டு க்ரீனு அந்த மாதிரி இருக்கும். ஒயிட்டு க்ரீனு ஆரஞ்சு அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த சுண்டல் பார்க்கும்போது. ஆனால் என்ன ஒன்று கேரட் இல்லை வீட்டில், அதனால் தேங்காய் மாங்காய் பச்சை மிளகாய் இதெல்லாம் மட்டும் முன்னாடி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் செய்யும்போது வந்து ஈவினிங் செய்யும்போது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குவேன். அப்புறம் அந்த கடலையை வந்து நல்லா ஒரு பத்து விசில் கிட்ட விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிட்டோன்னே இதை போட்டுட்டோம், எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், சூப்பரான பீச் சுண்டல் நமக்கு ரெடி. அந்த மாதிரி இருக்கும். நான் அதுவுமே வந்து ஒரு ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு அப்படியே அடி பிடிச்சிரும். இதில் தெளிவாக இருந்தேன் நான், இன்னொன்றுத்தில் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டேன். அது என்ன தெரியுமா, ஒரு பக்கம் சோறு நல்லா வெந்துருச்சா, சரி நான் என்ன பண்ணேன், சோறு வந்து வடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வடிச்சிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். எப்பவுமே நான் அந்த மாதிரி கொஞ்சம் அடியில் கொஞ்சம் லைட்டாக நமக்கு வெட்டாக இருக்கும், அது மாதிரி வெட்டாக இருக்கும்ல, ஐ மீன் ஈரமாக இருக்கும்ல. சரி நான் என்ன பண்ணேன், எப்பவுமே சிம்மில் ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கிட்ட நான் வைப்பேன். சில சமயம் ஹை ஸ்பீடில் வைப்பேன், அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்பீடு லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். அது என்ன ஆச்சு, இன்றைக்கி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்பி ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன், பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். பாத்திரம் விளக்கிட்டு இப்படி திரும்பி பார்க்க திடீர்னு அடி பிடிச்ச வாடை அடிக்குது. என்னென்னு பார்த்தா அது இந்த சோறில் தான். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு இந்த பக்கம் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். முட்டையும் வந்து நல்லா வெந்திருக்கும், ஏன்னா சிம்மிலே தான் இருந்துச்சு, அதனால் அதையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பக்கம் சரி கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் ஒதுங்க வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையில் வரவும் இதை மறந்துட்டேன். அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சாப்பாடு வந்து அடி பிடிச்சிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. லைட்டாக அடி பிடிச்சா பரவாயில்ல, அந்த வாசமே வெளியே தெரிஞ்சிருச்சு. அதனாலே கொஞ்சம் என்னடா இது நமக்கு ஒரு கஷ்டகாலம் வந்துட்டு அப்படின்னு யோசித்தேன். இவ்வளோ வேலை பார்க்குறோம், இன்னொரு வேலையை வேறு கடவுள் நமக்கு கொடுக்குறாரு பாரு அப்படின்ட்டு. சரி ஓகே, இந்த பக்கம் குழம்பும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் சிம்மில் தான் வைப்பேன் குழம்ப. முருங்கைக்காலாம் வெந்துருச்சா பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் அந்த தடியில் இருந்ததுல, அதனால் வந்து வெந்துருச்சு. ஓகே, இதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டோன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ நான் வந்து இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். அந்த சோறு அப்படியே தான் இருக்குது, ஹை ஃப்ளேமில் இருக்கு. இன்னும் நான் அதை ஆஃப் பண்ணியிருக்கணும், ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கடையிலலாம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு வரவும் தான் அந்த சொதப்பலே நடந்துச்சு. என்ன தான் வந்து கிச்சன் கில்லாடி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் இந்த சொல்லுவாங்களே யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரோட லைஃப்லேயும் இது கண்டிப்பாக நடக்கும், எவ்வளோ பெரிய லெஜெண்டாக இருந்தாலுமே. சரிங்களா, நான்லாம் லெஜெண்டு கிடையாதுங்க, சும்மா சொல்கிறேன், ஒரு பழமொழிக்காக சொல்கிறேன். நம்மளும் இந்த மாதிரிலாம் பேசலாம் எப்படி சொல்லுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் இது ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு கடலையுமே எடுத்து குக்கரில் வச்சுட்டேன். ஏன்னா ஈவினிங்கு கரெக்டாக கிச்சனுக்குள்ளே வரும்போது அதை அடுப்பில் வச்சா நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி நான் பாட்டுக்கு அதை வச்சுட்டேன் குக்கரில்.
கண்டிப்பாக பத்து விசில் விடணும். இந்த மாதிரி நம்ம சுண்டல்லாம் செய்கிறோம் அப்படின்னா, அதுவும் இந்த பட்டாணி சுண்டலுக்கு தான் அந்த மாதிரி, சரிங்களா? பத்து பன்னெண்டு விசில் விட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது நமக்கு அப்படியே நம்ம ஒவ்வொரு கடையிலையாக சவிச்சு சவிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே பீச் சுண்டல் மாதிரி இருக்கா. நான் அதிகபட்சம் பத்து விசில் விடுவேன், சரிங்களா? அப்படி இது பண்ணல கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மத்து வச்சு வேறு கொஞ்சம் கிண்டுவேன் நான், அந்த மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து இதை குக்கரில் சேர்த்துட்டு நல்ல தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சிட்டோன்னா அவ்வளோதான். கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை பிடிச்சி வைக்கணும், சரிங்களா? சரிங்களான்னு சொல்கிறேன் பாருங்கள், எதுவும் நீங்கள் செய்கிற பண்ணி செய்கிற மாதிரி, ஆனால் செஞ்சு பாருங்கள், ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இதை தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உப்பு மட்டும் போட போட மாட்டேன். உப்பு வந்து அடுப்பில் வைக்கும் போது தான் உப்பு போட்டு வைப்பேன். இல்லாட்டி அந்த உப்பு நல்லா கடலையில் ஏறி உப்பு கரிக்கும், அதனால தான். ஓகே, கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன் நான். வீட்டில் இருக்கும்போது ஆனால் இந்த சுண்டல்லாம் அடிக்கடி சாப்பிட்டா கண்டிப்பாக கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். இதை சாப்பிட்டதுமே அந்த ப்ரா அந்த அந்த எஃபெக்ட் நமக்கு காமிக்க காமிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது வந்து ஒரு three weeks once, monthly once அந்த சுண்டெல்லாம் நான் செய்வேன், அடிக்கடிலாம் பண்ண மாட்டேன். ஓகே, இந்த பக்கம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, இவ்வளோ நேரமே கூட அந்த சோறு வந்து அடுப்புலேயே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னடா தீஞ்சு விடுறது சொல்லிட்டு அப்புறம் தான் போய் ஆஃப் பண்ணிவிட்டு சரி பாத்திரத்தை விளக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்காம இருக்க முடியுமா சொல்லுங்கள்? பாத்திரத்தை வேறு பாத்திரம் வேறு சேர்ந்துக்கிட்டே வந்துட்டு, அதனால் அதையுமே வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து ஒரு வேலை செய்யும்போது இன்னொரு வேலை செய்யலாம் தான். ஏன்னா நம்ம கிச்சன் விட்டு சீக்கிரம் வெளியே வரலாம்னு நினைப்போம். இந்த மாதிரி எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும்ல கண்டிப்பாக. அப்போ வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணோன்னா கொஞ்சம் ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. என்னால் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும், நான் பண்ணிவிடுவேன், ஒரே நேரத்தில் செஞ்சுருவேன் அப்படின்னா நம்ம செய்யலாம் தான். உண்மையை சொல்கிறேங்க, பிரியாணிலாம் செய்யும்போது நான் எல்லாமே ஒரே நேரத்தில் தான் செய்வேன். கத்திரிக்காய் பச்சடி ஒரு சைட் பண்ணிகிட்டே இருப்பேன், அப்புறம் தயிர் பச்சடி ரெடி பண்ணுவேன், அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வைப்பேன், அப்படியே பிரியாணி செஞ்சு முடிப்பேன். இதெல்லாம் ஒன்றா தான் செய்வேன். அதனால் சில சமயம் இப்படி கோட்டை விட்டுருவேன், என்ன பண்ணுறது? எல்லா நேரமும் நம்ம வந்து ஒரு நல்ல நல்லதாக செய்யணும், நல்லதாக தான் இருப்போம், நல்லதாக தான் இருக்கணுன்ட்டு ஒன்றும் கிடையாதுல்ல. அதை தான் சொல்ல வரேன், சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போது அரிசி விற்கிற விலைக்கு அந்த அடி சோத்துல நல்லா தீஞ்சது மட்டும் தாங்க நான் தூர போட்டேனே. முன்னாடி கூட இப்போ அரிசி ரேட்டில் அதிகமாகிட்டு தெரியும்ல எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம நார்மலாக நாங்கள் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட அரிசி மூட்டை வாங்குகிறோம் அப்படின்னா அது இப்போ ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிட்டு. சரி என்ன பண்ண அது சொல்லிட்டு அந்த சோறு என்ன பண்ண டக்குன்னு வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன், சரிங்களா? இல்லாட்டி அந்த தீஞ்ச வாடை வந்து அதுலேயே வரும், அந்த கறி வாடை வரும்னு சொல்லிட்டு வேறு இதில் மாற்றிட்டு கொஞ்சம் அடி கருப்பாகாத ரைஸ் மட்டும் எடுத்து என் தட்டில் வச்சுக்கிட்டேன் நான். சரி அதை நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாக்ரிஃபைஸ்லாம் நான் பண்ணுவேங்க சில சமயம். சாப்பாடில் வீணடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணுவேன், சரிங்களா? எதுவுமே நான் இன்னும் மாற்றிக்காமலாம் இல்லை. அதான் அந்த சைல்டிஷ் பிஹேவியர் சொன்னேன்ல, இதெல்லாம் கொஞ்சம் மெச்சூராக தான் பண்ணுவேன். பாருங்கள், அந்த அடி பிடிச்ச சோறு வந்து எனக்குன்னு ஒரு தட்டில் வச்சுருந்தேன், அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன்.
அப்புறம் அதை வேறு காட்டுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. குழம்பையும் இறக்கிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, அதுவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா. காரக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கிச்சன் எல்லாமே நான் பாத்திரம் விளக்கிட்டேன், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன், எல்லா வேலையும் முடிஞ்சு சோறு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கும்போது ஐயோ சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அப்பளம் தான் பொரிச்சு வச்சுட்டேன்ல அது. அதுக்கப்புறம் வந்து முட்டை அவிய வச்சது, அவிச்ச முட்டை. இவ்வளோ தான் இன்றைக்கி lunch. நைட்டு டின்னருக்கு வந்து எப்படியும் கொஞ்சமாக சோறு மீறும்னு நினைக்கிறேன். அப்புறம் தோசை ஏன்னா சட்னி செஞ்சு இன்றைக்கி நைட்டு பொழுதையும் ஓட்டிடணும். அந்த பக்கம் வந்து சுண்டலுக்கும் நான் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். ஏன்னா கிச்சனுக்குள்ளே ஈவினிங் வரும்போது கரெக்டாக அடுப்பில் வந்து சுண்டல் மட்டும் வச்சா போதும்.
ஓகே, இப்போ சாப்பிடலாம். பசி எடுத்துச்சு. அதனால தான் சாப்பிட்றதுக்கு ரெடி.
அந்த தேங்காய் மாங்காய்லாம் இருக்கு இல்லையா, அதை ரெடி பண்ணதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான்.
ஓகே, டைட்டாக உட்காரும்.
அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ நான் சாப்பிட போக போகிறேன். ஏன்னா அந்த சாப்பாடு வேறு கொஞ்சம் அடி பிடிச்ச சாப்பாடு வேறையா பாருங்கள், அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்களா, அதெல்லாம் அடி பிடிச்சது தான். ஆனால் ரொம்ப அடி பிடிச்ச தூர போட்டுட்டேங்க. அந்தளவுக்கு ஒன்றும் நான் கஞ்சம் கிடையாது, அதெல்லாம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு நல்லா சூப்பரான காரக்குழம்பு அப்புறம் கருப்பட்டி வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கருப்பட்டியும் அந்த காரக்குழம்பும் அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி கூட கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.